Cyrus என்ன அங்கே பாரு, பூனை நாய் வந்திருக்கு. அங்கே பாரு, அங்கே ஓப்பன் பூனை பூனை பாரு, முன்னால் பூனை இருக்குது. இங்கே வா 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 வா, வந்து பாரு, பூனை பாரு, அங்கே நிற்கிறது கேட்டுக்கிட்ட ஒரு பூனை நிற்கிது பாரு. ஓப்பன் பண்ணு, கேட் ஓப்பன் பண்ணு சைரஸ், ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, கேட் ஓப்பன் ஓப்பன். போலாமா சைரஸ்? படு, படுத்துக்கோ படுத்துக்கோ. ஓ போகலாமா வீட்டுக்கு? சைரஸ் வீட்டுக்கு போகலாமா? ஆ சைரஸ்க்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளாக உடம்பு சரியில்லை, என்னான்னு தெரியல. இது வந்து ஒரு ஃபீமேல் டாகு, எதனால் அப்படி ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. நாங்கள் பத்து நாளாக வந்து ட்ரீட்மெண்ட்லேயே தான் இருந்தோம். கேரளாவில் எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் மெடிக்கல் காலேஜில் தான் கொண்டு போகணும் அப்படின்னாங்க. அதுக்காக நாங்கள் மெடிக்கல் காலேஜ் வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் காலேஜ் உடுமல்பேட் பக்கத்தில் தான் இருந்துச்சு. சோமவாரப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் மெடிக்கல் காலேஜு. அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம். உடுமல்பேட்டு இந்த ஏரியா தான் இங்கே வந்திருக்கோம். எங்கள் ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது கிலோமீட்டர் டா டூ வீலர்லேயே ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இப்போ பதினஞ்சு நாளாக வந்து எதுவுமே சாப்பிடாம அப்படியே இருக்குது. தண்ணி மட்டும்தான், எதையுமே சாப்பிட மாட்டேங்குது. இந்த ட்ரீட்மெண்ட் வீடியோவெல்லாம் வந்து நம்ம சேனலில் போடுறேன், ஓகேங்களா? பார்க்கலாம். இப்போ அந்த மெடிக்கல் காலேஜ் போனது என்ன பண்ணினாங்க அப்படிங்கிறதெல்லாம். இதுக்கு முதல்ல ஒரு பத்து இன்ஜெக்ஷனு, அப்புறம் ரெண்டு குளுக்கோஸ் எல்லாம் போட்டிருந்தோம், சின்ன குளுக்கோஸ் எல்லாம். இருந்தாலும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே காணோம். இப்போ மறுபடியும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தோம். இவங்களும் இப்போ பிளட் எல்லாம் சாம்பிளுக்கு எடுத்திருக்காங்க. ரெண்டு நாளில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைரஸ் எனி எனிக்கலையா போகலாமா? இந்த டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராட்வீலரு கிராஸ், ராட்வீலர் ஒரு பப்பி ஒரு டாகு, அதாவது ஹைட் கம்மியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டாகு கிராஸ் தான். ஆனால் இதனுடைய அந்த செய்கை எல்லாமே பார்த்திங்கன்னா ராட்வீலர் மாதிரியே தான் இருக்கும். அதை படுத்திருக்கிற ஸ்டைலு கூட ராட்வீலர் படுத்திருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அக்ரெசிவ் தான், ஆனால் இருந்தாலும் நம்ம சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்டுக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். பை.